வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
hastham ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அழகான முகத்தையும் வசீகரமான உடல் அமைப்பும் பெற்றவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவுமே திறமைசாலியாக இருப்பாங்க. ஏதோ ஒரு கலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சாஸ்திர சம்பிரதாயத்தில் அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இவங்க இருப்பாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே போல தன்னோட புகழ் மீது அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தன்னோட குரு மீது அதிக அன்பையும் மரியாதையும் வச்சிருக்கிற நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க ஈடுபடும் போது இவங்களுக்கு புகழ் அதிகமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. போல குடும்ப நபர்கள் மீது அதிக அன்பு கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ஆனா இந்த அன்புனால பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சிறிய டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரச்சனைகளாக மாறுவதற்கும் அதிக வாய்ப்புகள் உண்டு. இவங்களை நம்பி யாரு வந்தாலும் சரி, இவங்க வந்து அந்த நபர்களுக்காக கடுமையாக உழைச்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே உண்டு. நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தேடி போய் உதவி செய்ய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டு. எப்போதுமே இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்போட காணப்படுவாங்கன்னு சொல்லலாம். நல்ல நகைச்சுவை உணர்வு பெற்ற நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சுற்றி நபர்கள் கூட்டம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே வரும் சொல்லலாம். இனிமையாகவும் எளிமையான பழக்க வழக்கங்களை கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட போய் வேலை செய்யறதை விட சொந்தமாக தொழில் செய்ய அதிகமான விருப்பம் கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலையை எடுத்து இவங்க செஞ்சாலும் சரி, அதுல மதிப்பும் மரியாதையும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்க கூடிய தன்மையும் இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
பணம் தொடர்பான விஷயங்களை ரொம்பவுமே உஷாராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனைகளையும் தீர்வை காண்றதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இயற்கையின் மீது அதிகம் ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட கடுமையான உழைப்புனால இவங்களோட லட்சியங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும். கல்வி சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேத சாஸ்திரங்களை அறியக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. சித்தர், அறிவியல் அறிஞர், வரலாற்று பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறையில இவங்க சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். தொழில் பார்த்தீங்கன்னா கமிஷன், கட்டிட கான்ட்ராக்ட், ஏஜென்சி, வண்டி வாகனம், உணவு வகை போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக ஈடுபாடுகள் இருக்கும். இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு பண வரவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் சரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை கண்டு பயப்படாம இவங்களோட கடுமை உழைப்புனால வெற்றிங்கிறது இவங்க கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வருவாங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதுல வந்து ஒரு பாரபட்சமாக பார்க்காம அதுல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதை முடித்தே தீரணுங்கிற ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா கொள்கை கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். அதே போல வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இடமாற்றம் இவங்களுக்கு அடிக்கடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சிறு வயதுல பல துன்பங்களை சந்திச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இவங்களோட உழைப்புனால கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே போல இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எளிதாக காதல் வயப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தாயின் மீது அதிக மரியாதை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா மனைவி சொல்லே மந்திரம் என நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் கிட்ட ஆலோசனை பண்ண பிறகுதான் எடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவான குடும்பம் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். தேவையில்லாமல் மற்றவங்களோட விஷயங்களை இவங்க தலையிடவே மாட்டாங்க. உற்றார் உறவினர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் உதவும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் காப்பாற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இரக்கம் குணம் படைச்சவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பாவம் புண்ணியம் பார்த்து மற்றவங்களுக்கு உதவும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இவங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா தோல் வியாதி, கண்கள் மற்றும் மூக்குல பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
உடல்ல பார்த்தீங்கன்னா கெட்ட நீர் சேருவது போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம்னு சொல்லலாம். கன்னி ராசியில அமைந்து இருக்கிறதுனால ராசிநாதன் புதனாக வருவாங்க. குறிப்பாவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகமாக கொண்டிருப்பாங்க. அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தேவையில்லாம இவங்க செலவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே சுறுசுறுப்பாக இருந்துகிட்டு வருவாங்க. முன்கோபமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த அஷ்ட நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா செவ்வாயின் அம்சம் பொருந்தி இருக்குன்னு சொல்லலாம். எதிலேயும் பாத்தீங்கன்னா வெளிப்படையாக பேசும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பொய் புரட்டு இவங்க கிட்ட இருக்கவே இருக்காதுன்னு சொல்லலாம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சமாளிச்சு இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். சண்டையை விரும்பாமல் எப்பவுமே சமாதானத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். குடும்ப நபர்கள் மீதும் உறவுகள் மீதும் அதிக பற்று கொண்ட நபர்களாக இருப்பாங்க. புதுமையை அதிகமாக இவங்க விரும்புவாங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் தர நபர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் இவங்களோட கண்காணிப்புல தான் இவங்களோட குழந்தைகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. hastham natchathiram ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சுபபோகங்களை அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அழகான தோற்றத்தை இவங்க பெற்றிருப்பாங்க. நண்பர்கள் கூட்டம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். படிப்புலையும் விளையாட்டுலையும் இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுக்கு அதிக முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் இவங்களுக்கு அதிக எண்ணங்கள் இருக்கும். வெளிநாட்டுக்கு போய் குடியேற வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும் சொல்லலாம். சமூக பணிகளில் அதிக அக்கறை கொண்ட நபர்களாக இந்த ரெண்டாம் பாதத்துக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அஷ்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா புதன் அதிபதியாக வருவாரு. எதையும் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கோணத்தோடு சிந்திக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். தெய்வீக சார்ந்த விஷயங்களையும் பக்தி சார்ந்த விஷயங்களையும் அதிக எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நேர்மையான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்கள்ல மறக்காம இவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. துரோகிகளை கண்டா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் கிட்ட இருந்து அதிகம் அன்பை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
சமூகத்திலையும் நல்ல மதிப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல தவறுகளை கண்டா தட்டி கேட்க இவங்க தயங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். பேச்சாற்றல் உள்ள நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அம்சம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தாயிடம் அதிக அன்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இரக்கம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சிறந்த அறிவை பெற்ற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கௌரவம் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எந்த துன்பத்தையும் கண்டு இவங்க பயப்பட மாட்டாங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள அதிக நாட்டங்கள் எப்பவுமே இருக்கும்னு சொல்லலாம். மகான்கள் தரிசனம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக பணிகள்ல இவங்க உதவி செய்யும் போது இவங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். மற்றவங்க கிட்ட இனிமையான பழகும் குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட யார்கிட்டையுமே பாகுபாடு இவங்க காட்டவே மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னோட கொள்கையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். சாஸ்திரங்கள்ல தேர்ச்சி பெற்ற நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் உயர்வுங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்பட்டுக்கிட்டு வரும்.
இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.